இது இறைவனுடைய சொத்து, இறைவனுக்காக வழங்கப்பட்ட சொத்து. அது எவராலும் திரும்ப பெற முடியாது, விற்க முடியாது. ஒரு தடவை அந்த சொத்தை வக்ஃபு செய்து விட்டால் அந்த சொத்தை வக்ஃபு செய்தவர் கூட திரும்ப பெற முடியாது என்பதுதான் வக்ஃபுடைய நிபந்தனை. இந்த வக்ஃபு நிலம் என்பது வெறும் முஸ்லிம் மன்னர்கள் மட்டும் கொடுக்கவில்லை, இந்து மன்னர்களும் முஸ்லிம்களுடைய நலனுக்காக, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டுவதற்காக நிலங்களை தானமாக வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். இது வரலாறு, இது இஸ்லாத்தினுடைய சட்டம், இது முஸ்லிம்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமை பிரச்சனை. ஆனால் இதுல இன்றைக்கு திமுகவுக்கு அக்கறை இல்லை. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்ற அடிப்படையிலே சொல்லுகின்றேன், அன்றைக்கு களத்திலே நாங்கள் எல்லாம் நின்றோம். கொலை செய்யப்பட்டவருடைய மகனையே கொலை குற்றவாளியாக ஆகி இசைமுரசு நாகூர் அவர்களுடைய பெயரை நாகூர்ல ஏற்கனவே ஒரு மகானுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகையை மாத்தி இசைமுரசு நாகூர் பத்தர்ன்னு சொல்லி பெயர் வச்சதுதான் இவர்களுடைய சாதனை. நாகூருடைய தர்காக்கு சந்தன கட்டையை கொடுத்ததுதான் இவர்களுடைய சாதனை. ஏற்கனவே சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் அந்த போராட்டம் எப்படி வலிமையாக நடத்தினோம் என்பது நமக்கு அனுபவபூர்வமாக தெரியும். எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுக்கக்கூடிய போராட்டம் என்பது இதை விட இந்த நாடு கண்டிராத ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும்.
தென்பொதிகை மலையடிவாரத்தில் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களின் பெயர் தாங்கிய இத்திடலில் பல்லாயிரக்கணக்கானோர் குழுமி இருக்கக்கூடிய இம்மாநாட்டில் இன உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, வக்ஃபு உரிமைக்காக முழக்கமிட இங்கு வருகை தந்திருக்கும் தாமிரபரணியின் தவப்புதல்வன், நெல்லை சீமை கண்ட இளைஞன், இணையற்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைத்திருக்கின்ற எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்களே, இந்த வக்ஃபு உரிமை மீட்பு மாநாட்டை தென்காசி மாவட்டத்தின் சார்பாக எழுச்சியோடு தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திவான் ஒலி அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த மாவட்ட பொதுச் செயலாளர் சையது மஹமூத் அவர்களே, துவக்க உரையாற்றியிருக்கின்ற கடையநல்லூர் நகர்மன்ற கவுன்சிலரும் மாவட்ட செயற்குழு உறுப்பினருமான தம்பி யாசர்கான் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் முகமது நைனார் அவர்களே, மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் ஷேக் முகமது ஒலி அவர்களே, மாவட்ட செயலாளர் அண்ணன் சீனா சேனா சர்தார் அவர்களே, மாவட்ட செயலாளர் அப்துல் பாசித் அவர்களே, மற்றொரு மாவட்ட செயலாளர் சங்கரன்கோவில் நூர் முகமது அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் பேரூர் மன்ற உறுப்பினர் முத்து முகமது அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களான அஸ்கர் அலி அவர்களே மற்றும் பரக்கத் நிசா உள்ளிட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களே, இந்த சிறப்பான மாநாட்டை ஏற்பாடு செய்து மிகவும் சிரமத்திற்கு இடையில் இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற மாநாட்டு கமிட்டியினுடைய நிர்வாகிகளே, கடையநல்லூர் நகரத்தினுடைய நிர்வாகிகளே, செங்கோட்டை, தென்காசி, புளியங்குடி, பாம்பு கோயில் சந்தை, சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர் உட்பட்ட வடகரை, அதேபோல் பண்பொழி, அச்சன்புதூர் நகரத்திற்கு உட்பட்டு இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளே, இங்கு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற
கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய மௌலவி ஜாஃபர் அலி உஸ்மானி அவர்களே, மரியாதைக்குரிய ஃபாதர் கிப்சன் ஜான்தாஸ் அவர்களே, எழுச்சி உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில செயலாளர் திருமதி நஜ்மா பேகம் அவர்களே, இந்நிகழ்வின் இறுதியிலே எழுச்சி உரையாற்றுவதற்காக இங்கு சிறப்பான முறையில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய நெல்லை முபாரக் அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, கண்ணியத்திற்குரிய இமாம்களே, ஆற்றல் மிகுந்த செயல் வீரர்களே, சமுதாய முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடு தென்காசி மாவட்டத்தில் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எப்பொழுது அறிமுகப்படுத்தியதோ அதனுடைய தொடக்கத்திலேயே எதிர்த்த முதல் அரசியல் பேரியக்கம் எஸ்டிபிஐ கட்சி. எப்படி சிஏஏ சட்டத்தை இந்த நாட்டிலே அமைச்சரவையில் கொண்டு வரும் பொழுது அது கொண்டு வரக்கூடிய அந்த தொடக்கத்திலேயே முதன் முதலாக அந்த எதிர்ப்பு தீயை பற்ற வைத்த கட்சியாக எஸ்டிபிஐ இருந்ததோ, அதுபோலவே இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை இந்த பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு முன்பாக அமைச்சரவையில் கொண்டு வரும்போதே எதிர்த்த முதல் அரசியல் பேரியக்கம் எஸ்டிபிஐ கட்சி. இன்றைக்கு வெறும் எதிர்ப்பு எதிர்ப்புகளோடு இதை நிறுத்திவிடாமல் இந்த வக்ஃபு திருத்த மசோதா எதை சொல்லுகின்றது, இதனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் எவ்வாறு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த இருக்கிறார்கள் என்ற அந்த எச்சரிக்கையை இந்திய தேசம் முழுவதும் இது போன்ற மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், கருத்தரங்குகள் வாயிலாக மக்களிடமே இன்றைக்கு அந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிலே கடந்த ஜனவரி மாதம் தொடங்கிய இந்த பிரச்சாரம், கோயம்புத்தூரிலே தொடங்கிய பிரச்சாரம் இன்றைக்கு இங்கே கடையநல்லூரிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நாளை சென்னை தலைநகரிலே பிரம்மாண்டமான இதே போன்றதொரு மாநாடு அங்கே தலைவருடைய எழுச்சியுரையோடு நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இதே நாட்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தினுடைய நகரங்களிலும் இது போன்ற பொதுக்கூட்டங்களின் வாயிலாக வக்ஃபு திருத்த மசோதாவினுடைய அந்த நுணுக்கங்களை மக்களிடம் எடுத்து எம்பிக் கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, எனக்கு முன்னால் பேசியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள் இந்த வக்ஃபு என்றால் என்ன என்பதை பற்றி. இது இறைவனுடைய சொத்து, இறைவனுக்காக வழங்கப்பட்ட சொத்து. அது எவராலும் திரும்ப பெற முடியாது, விற்க முடியாது. ஒரு தடவை அந்த சொத்தை வக்ஃபு செய்து விட்டால் அந்த சொத்தை வக்ஃபு செய்தவர் கூட திரும்ப பெற முடியாது என்பதுதான் வக்ஃபுடைய நிபந்தனை. இறைவனுக்காக செய்யக்கூடிய கடமை. இன்றைக்கு அந்த இறைவனுக்காக செய்யக்கூடிய அந்த கடமையிலே, அந்த வழிபாட்டு உரிமையிலே தான் இந்த திருத்தங்களை இன்றைக்கு பாசிச பாஜக அரசு கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இவர்களுக்கு ஏன் இந்த திடீர் அக்கறை? ஒன்றிய பாசிச பாஜக அரசு என்ன சொல்லுகின்றது? இந்த வக்ஃபு நிலங்கள், லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், அது முறையாக இந்த சமூகத்துக்கு பயன்படவில்லை, ஆகவே இதை முறைப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டு புதிய சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதற்கு அது தயாராக இருக்கின்றது. இரண்டே இரண்டு விஷயத்தை மாத்திரம் இந்த வக்ஃபு திருத்த சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இந்த வக்ஃபுடைய நிலங்கள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்பாக இந்த நாட்டில் இருந்த, இந்த நாட்டை ஆட்சி செய்த சுதந்திரத்திற்கு முன்பாக பல்வேறு குறுநில மன்னர்களாலும் பெருநில மன்னர்களாலும் இந்த தேசம் ஆட்சி செய்யப்பட்டது. அந்த மன்னர்கள் இந்துக்களாகவும் இருந்திருக்கலாம், முஸ்லிம்களாகவும் இருந்திருக்கலாம். அந்த முஸ்லிம் மன்னர்களாலும் அந்த இந்து மன்னர்களாலும் தான் இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வக்ஃபு நிலம் என்பது வெறும் முஸ்லிம் மன்னர்கள் மட்டும் கொடுக்கவில்லை, இந்து மன்னர்களும் முஸ்லிம்களுடைய நலனுக்காக, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டுவதற்காக நிலங்களை தானமாக வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். இது வரலாறு. இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிலே இந்த வக்ஃபு இனி எவருமே செய்ய முடியாத அளவிற்கு ஒரு மோசமான சட்ட திருத்தத்தை கொண்டு வருகின்றார்கள். இப்போ வக்ஃபு செய்யறா இருந்தா இங்க இருக்கக்கூடிய யாருனாலும் இறைவனுக்காக, அல்லாஹ்விற்காக தங்களிடம் இருக்கக்கூடிய நிலங்களையோ பொருளாதாரத்தையோ அல்லது ஆபரணத்தையோ நாம் வக்ஃபு செய்யலாம். ஆனால் இந்த புதிய சட்ட திருத்த மசோதா எதை சுட்டி காட்டுகின்றது? நீங்கள் அப்படி ஒரு வக்ஃபு திருத்த ஒரு வக்ஃபை செய்ய வேண்டும் என்றால் இறைவனுடைய பாதையிலே உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு சில கட்டளைகளை இடுகின்றது. அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹிற்காக நம்முடைய வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு புதிய சட்டத்தை இடுவது யார்? இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக அரசு. என்ன சட்ட திருத்தம்? ஒருவர் வக்ஃபு செய்யணும் அப்படின்னா அவர் அஞ்சு வருஷம் அடிப்படை முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்திலேயே அவர் இஸ்லாத்தினுடைய எல்லா நிலையும் அடைந்து விடுவார். அவரிடம் எந்த எந்த ஏற்றத்தாலும் அவருக்கு கிடையாது, எந்த பாகுபாடும் கிடையாது. இறைவனுக்கு முன்னால் அவர் சமமாகி விடுவார். இதற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவருக்கு என்ன உரிமை கடமை இருக்கின்றதோ அதே உரிமையும் கடமையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நபருக்கு உடனடியாக அமலாகிவிடும். இது இஸ்லாத்தினுடைய சட்டம். ஆனால் இன்றைக்கு அந்த சட்டத்தை இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு மாற்றுகின்றது. நீங்கள் வக்ஃபு செய்வதானால், இறைவனுக்காக அந்த நிலத்தை நீங்கள் தானம் செய்ய வேண்டும் என்றால்
ஐந்து வருடம் நீங்கள் முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல,
ஐந்து வருடம் மட்டுமல்ல, அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் நீங்கள் வக்ஃபு செய்வதற்கு தகுதியானவரா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அந்த நிலத்தையே நீங்கள் வக்ஃபு செய்ய முடியும். அப்ப வக்ஃபுக்கு வரக்கூடிய சொத்துக்களை என்ன செய்றாங்க இன்னைக்கு இந்த சட்டத்தின் மூலமாக தடுக்கின்றார்கள். இவர்களுக்கு ஏன் இந்த வக்ஃபு சொத்தின் மீது இவ்வளவு ஒரு கவனம் இருக்கிறது? எனக்கு முன்னால் சுட்டிக்காட்டினார்கள், இந்தியாவிலே ராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிற்கு சொத்துக்கள் இருக்கின்றது. அதே போலவே இந்தியாவிற்கு ரயில்வே துறைக்கு மிகப்பெரிய அளவிலே சொத்து இருக்கின்றது. மூன்றாவதாக முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்து தான் இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்து. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் எட்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் இந்த வக்ஃபு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வக்ஃபு செய்யப்பட்ட நிலத்தை அவ்வளவு எளிதாக இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இவர்கள் ராணுவத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த சொத்தை, அந்த நிலத்தை இன்றைக்கு அதானிக்கு விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ராணுவத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த எல்லை பாதுகாப்பு இருக்கின்றது அல்லவா, இந்தியாவை சுற்றி பாகிஸ்தான், சைனா போன்ற அண்டை நாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த எல்லை அந்த எல்லை சுவர் இருக்கிறது அல்லவா, அதை சுற்றி அதை சுற்றி லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இந்திய ராணுவத்திற்கு சொந்தமானது. இன்றைக்கு அந்த ராணுவத்திற்கு சொந்தமான அந்த இடத்தை இன்றைக்கு அதானிக்கு விற்பதற்கு மோடியினுடைய இந்த பாசிச பாஜக அரசு தயாராகிவிட்டது. கிட்டத்தட்ட குஜராத்தில் மட்டுமே இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லையில் இருநூத்தி தொண்ணூறு சதுர கிலோமீட்டர் நிலத்தை, பாதுகாப்பு மிகுந்த அந்த நிலம், அண்டை நாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த எல்லை, அந்த எல்லையினுடைய பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் தான் ஒருவரால் அங்கு இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த பாசிச பாஜக அரசு ராணுவத்திற்கு சொந்தமான அந்த நிலத்தை இருநூத்தி தொண்ணூறு சதுர கிலோமீட்டர் நிலத்தை அதானிக்கு விற்பதற்கு தயாராகிவிட்டது. ஆனால் வக்ஃபுடைய சொத்தை அப்படி எடுக்க முடியாது, வக்ஃபுடைய சொத்தை அப்படி எடுக்க முடியாது. அதனால்தான் இன்றைக்கு இந்த புதிய சட்ட திருத்த மசோதாவை இவர்கள் கொண்டு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த சொத்துக்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு முழுமையாக தங்கள் வசம் எடுப்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்த மசோதாவை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, இப்படி முஸ்லீம்களுடைய அடிப்படை பிரச்சனை, எனக்கு பின்னால் தலைவருடைய எழுச்சுரை இருப்பதினால் சுருக்கமாக ஒன்றிரண்டு விஷயங்களோடு நிறுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். முஸ்லீம்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பாசிச பாஜக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு சட்ட திட்டங்களை இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே எதிர்க்கட்சியாக இருந்த காங்கிரசும் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த சட்ட திட்டங்களுக்கு எதிராக எதை செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வி நம்முள் எழுகின்றது. சிஏஏ சட்டம் நடைமுறைக்கு வந்த பொழுது, சிஏஏ சட்டத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வரும் பொழுது அதற்கு எதிராக போராடியது முஸ்லிம் சமூகம். அரசியல் கட்சிகள் போராடுவதற்கு தயாராக இல்லை. சிறப்பு அழைப்பாளராக மட்டுமே வந்து கலந்து விட்டு சென்றார்கள். அதே போலவேதான் இன்றைக்கு இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரும் பொழுது எதிர்க்கட்சிகள், திமுக, காங்கிரஸ் போன்ற இந்த எதிர்க்கட்சிகள் வெறுமனை எதிர்ப்பை மட்டும் தெரிவித்துவிட்டு அவர்களுடைய வேலை முடிந்து விட்டதாக இன்றைக்கு இருந்து விட்டார்கள். இது முஸ்லிம்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, முஸ்லிம்களுடைய வழிபாட்டுரிமை பிரச்சனை. ஆனால் இதுல இன்றைக்கு திமுகவுக்கு அக்கறை இல்லை, காங்கிரசுக்கு அக்கறை இல்லை. முஸ்லிம்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற போலி மதசார்பற்றவாதிகளை நாம் அடையாளம் காண வேண்டும். திமுக சமீபத்தில் சென்னையிலே ஒரு போராட்டத்தை நடத்தியது. இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா நாடு முழுவதும் கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு திமுக தயாராக இல்லை. அந்த போராட்டத்திலே ஒரு வரியை கூட சேர்ப்பதற்கு திமுக தயாராக இல்லை. ஆனால் இவர்கள் தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலன் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிறுபான்மை சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதை செய்திருக்கின்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் திமுகவினுடைய ஆட்சியை எடுத்து பார்த்தால் சிறுபான்மை சமூகத்திற்கு இவர்கள் இழைத்த அநீதி என்ன என்பது தெரியும். ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் திறந்த வெளி சிறைச்சாலையில் இருப்பது போல ஒரு காலகட்டம் தான் தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் இருந்த காலகட்டம். தொண்ணூத்தி ஏழுல கோயம்புத்தூர்ல அப்பாவி இருபது முஸ்லீம்களை துப்பாக்கி சூட்டிலே பலியாக்கியது இந்த திமுக அரசு. நம்ம ஊருங்க பக்கத்துல புளியங்குடி, புளியங்குடியை சார்ந்த சகோதரர் அப்துல் ரஷீத் ரமலானுடைய மாசம் திருநெல்வேலி கேடிசி நகர் பள்ளியில சகர் வைத்துட்டு சுபுகுடைய தொழுகை தொழுவதற்காக தயாராகி கொண்டிருந்தார். என்ன நடந்துச்சு? ஒரு கும்பல், ஒரு கொலைகார கும்பல், ஒரு பாசிச வெறி கொண்ட கும்பல் அப்துல் ரஷீத வெடிகுண்டு வீசி அவரை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்ற அடிப்படையிலே சொல்லுகின்றேன், அன்றைக்கு களத்திலே நாங்கள் எல்லாம் நின்றோம். அப்துல் ரஷீதுடைய கொலைக்காக நீதி வேண்டி இந்த மாவட்டத்தில், இந்த அப்பொழுது இது திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது, இந்த மாவட்டத்தை சார்ந்த அனைத்து முஹல்லாக்களிலும் ரஷீதுடைய கொலைக்கு நீதி வேண்டி போராட்டங்களை நடத்தினோம். ஆனா திமுக அரசு என்ன செய்தது? கொலை செய்யப்பட்டவருடைய மகனையே கொலை குற்றவாளியாக ஆக்கியது. அப்துல் ரஷீதை கொன்றது யார் என்று கேட்டால் அந்த குற்றவாளிகளை அப்பொழுது காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த எஸ் பி கண்ணப்பன் அவர்கள் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க விட்டு சொந்த மகனை, பெற்றெடுத்த மகனையே கொலை குற்றவாளியாக அந்த வழக்கிலே சேர்த்து இந்த சமூகத்துக்கு துரோகத்தை இழைத்தார். அந்த வழக்கு நினைச்சா அந்த வழக்கில் அவர் விடுதலையாகிவிட்டார். அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று இன்றைக்கு விடுதலையாகி இருக்கின்றார். இப்படிப்பட்ட துரோகங்கள் இழைக்கப்பட்டது. இதை எல்லாத்தையும் மறந்துதான் சிறுபான்மை சமூகம் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றது. என்ன காரணத்திற்காக?
என்ன காரணத்திற்காக? பிஜேபி வந்துரும், ஆர் எஸ் எஸ் ஆட்சியை பிடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால திமுக இவ்வளவு பெரிய துரோகங்களையும் அநியாயங்களையும் முஸ்லிம்களுக்கு செய்த போதிலும் மீண்டும் மீண்டும் திமுகவை ஆதரிச்சிட்டு இருந்தோம். சரி, இப்பமாவது அவங்க ஆட்சிக்கு வந்தா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முஸ்லீம் சமூகத்தினுடைய வாக்குகளை எண்பத்தி ரெண்டு சதமான முஸ்லீம் வாக்குகள் திமுகவுக்கு தான் கிடைத்தது. அவர்கள் இந்த சமூகத்திற்கு இந்த நாலு வருடத்தில் ஏதாவது நன்மையை செய்திருக்கின்றார்களா? நாகூர் கனிபாவுக்கு ஒரு தெருவுக்கு பேர் வச்சது இசைமுரசு நாகூர் கனிபா அவர்களுடைய பெயரை நாகூர்ல ஏற்கனவே ஒரு மகானுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகையை மாத்தி இசைமுரசு நாகூர் கனிபா தெருன்னு சொல்லி பெயர் வச்சதுதான் இவர்களுடைய சாதனை. நாகூருடைய தர்காக்கு சந்தன கட்டையை கொடுத்ததுதான் இவர்களுடைய சாதனை. இதை தாண்டி இவர்கள் இந்த சமூகத்திற்கு எதையாவது செய்திருக்கின்றார்களா? நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம் இவர்கள் கிடப்பில் போட்டிருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை சுட்டி காட்டணுங்க. உலமா நலவாரியம், உலமா நலவாரியத்தின் மூலமாக கண்ணியமிகு உலமாக்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் இந்த வாரியத்தின் மூலம் பல்வேறு நிதி உதவிகள் செய்யப்படும். ஆனா இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நாலு வருட காலமாக இந்த உலமா நலவாரியத்துல ஒருவரை கூட சேர்க்கலைங்க. ஒரு உலமாக்களை கூட நலவாரியத்துல உறுப்பினரை சேர்க்கல. இதை சும்மா போற போக்கில் சொல்றது இல்ல. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டு அதற்கு கிடைத்த பதிலை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன செஞ்சிருக்கிறாங்க? நீண்ட கால கோரிக்கை இருக்கின்றது. இந்த மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு காணாது, அதை உயர்த்தி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் கிடைக்கல. டிஎன்பிசி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு அந்த அரசு நிறுவனங்களுக்காக வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய அந்த நிறுவனத்திற்கான அந்த வாரியத்தில் டிஎன்பிசியில ஒரு மெம்பரை நீங்க முஸ்லீமை தாங்கன்னு சொல்லி கேட்கிறோம். இதுவரைக்கும் டிஎன்பிசியில ஒரு முஸ்லீம் கூட மெம்பர் கிடையாது இந்த நாலு வருஷத்துல. இந்த தமிழ்நாட்டை பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றது. இந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை தமிழக அரசு ப்ரொபோசல் பண்ணுது, முன்மொழியுது. அந்த முன்மொழியக்கூடிய நபர்களில நீங்க முஸ்லீம்களை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். இதுவரைக்கும் முஸ்லீம்கள் யாரும் இந்த நாலு வருடத்துல எந்தவித பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தராக ப்ரொபோசல் பண்ணல. பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய செனட் உறுப்பினர் அதை முஸ்லீம்களை கொடுங்கன்னு சொல்றோம். இதுவரைக்கும் செனட் உறுப்பினர் கிடையாது. சிண்டிகேட் உறுப்பினர் முஸ்லீம்களை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். இப்படி அறிவு சார்ந்த தளங்களில் முஸ்லீம்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று கேட்டால் ஒரு தர்காக்கு சந்தன கட்டையை கொடுக்கிறதும் ஒரு தெருவுக்கு ஒருவருடைய பெயரையும் வைத்துவிட்டு நாங்கள் தான் சிறுபான்மை இனத்தினுடைய காவலர் என்று சொல்லுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஏமாற்று வேலையை இன்றைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை எப்படி எதிர்க்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டவர்கள் நாம்.
ஏற்கனவே சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆரிலே அந்த போராட்டம் எப்படி வலிமையாக நடத்தினோம் என்பது நமக்கு அனுபவபூர்வமாக தெரியும். டெல்லியிலே ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து நகரங்களிலுமே அந்த போராட்டம் ஒலித்தது. இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்திலே மீண்டும் மார்ச் பத்தாம் தேதி பாராளுமன்றம் கூட்டப்படும் பொழுது இவர்கள் கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவார்களேயானால் எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுக்கக்கூடிய போராட்டம் என்பது இதைவிட இந்த நாடு கண்டிராத ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக சொல்லிக்கொண்டு, ஆகவே ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இந்த சட்டத்தை திரும்ப பெறுவதற்கு எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒற்றுமையோடு எஸ்டிபிஐ கட்சியினுடைய அணியிலே இணைந்து இந்த சட்டத்தை துரத்தி அடிப்போம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காகவும் இந்த மாநாட்டை சிறப்பான முறையிலே இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள், நகரத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.